Envazhi cinema நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். ஒரு தனிப்பட்ட இழப்பு, என் தாயின் மரணம். அதன் காரணமாக சில தினங்கள் உங்களை சந்திக்க முடியாத ஒரு சூழல். அதே போல் தோற்றத்திலும் சில மாறுதல்கள். அதனால தான் இன்னும் சில தினங்களுக்கு அல்ல மாதங்களுக்கு இதே தோற்றத்தை நீங்கள் சகித்து கொள்ள வேண்டியிருக்கும். இன்றைக்கி நம்ம பேச போகிறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய அண்ணாமலை படத்தின் ரீ ரிலீஸ். இப்போது நீங்கள் டிசம்பர் மாதம், கடந்த 2023 டிசம்பர் மாதத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பழைய படங்களை ரீ ரிலீஸ் பண்ணுறது ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. ட்ரெண்டுங்கிறத விட தேவை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தியேட்டர்களுக்கு கண்டென்ட் இல்லை, தியேட்டர்களுக்கு வருமானம் இல்லை, கூட்டமே கூட மாட்டேங்கிறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய குற்றச்சாட்டாக புலம்பலாக இன்றைக்கி அனைத்து தேட்டர்கள்லேயும் இருக்குது. தேட்டர்கள் நவீனமாகுது, புது புது தேட்டர் திறக்கிறாங்க, ஏற்கனவே இருக்கிற பல தேட்டர்களை மூடுறாங்க. ஆனாலும் கூட ரசிகர்களுடைய வருகை என்பது மிக குறைவாக இருக்குது. 20% பார்வையாளர்கள் தான் பெரும்பாலும் திரையரங்களுக்கு வர்றதா அவர்களுடைய புலம்பல் அதிகமாக இருக்குது. அதே போல் அரசினுடைய வரி, அந்த வரி விதிப்புங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. 8% கூடுதல் வரி விதிக்கிறாங்க, அதை நீக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையெல்லாம் முன் வச்சுருக்காங்க தேட்டருக்காரங்க. அதே போல் பார்வையாளர்கள் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்ல கட்டணத்தை குறைங்க, பாப்கார்ன் ரேட்டை குறைங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. அதை கிட்டத்தட்ட ஏற்கிற விதமாக தான் இப்போ இந்த ரீ ரிலீஸ் அமைஞ்சிருக்கு. இந்த ரீ ரிலீஸ் வரிசையில் முதல் பிள்ளையார் சுழி எதுன்னா 3 அந்த படம் தான். தனுஷ் நடித்தார் இல்லையா, அந்த படம். அந்த 3 அப்படிங்கிற படம் கிட்டத்தட்ட ரீ ரிலீஸில் 100 நாள் ஓடி இருக்குன்னா உங்களால் நம்ப முடியுதா? மிகப்பெரிய வரவேற்பு. கிட்டத்தட்ட அத்தனை ஷோக்களுமே ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி இருக்குது. கமலா பெரிய ஸ்க்ரீனில் போயிருக்கு. அதுவும் அது ஒரு பெரிய அதிசயம்தான். ஏன்னா நேரடியாக ரிலீஸ் ஆன போது அந்த படத்துக்கு பெரிய வரவேற்பு இல்லை, ஏகப்பட்ட விமர்சனங்கள், பாட்டு மட்டும்தான் பெரிய ஹிட் ஆச்சு. இப்போ ரெண்டாவது ரிலீஸில் அந்த படமுமே பெரிய ஹிட் ஆகி 100 நாள் ஓடி இருக்குது. அந்த படத்தின் இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்கார். அதனாலேயே அந்த படத்தை தொடர்ந்து பல படங்கள், வாரணம் ஆயிரம் படம் ரிலீஸ் ஆச்சு. அதே போல் அஜித்தோட சில படங்களை ரிலீஸ் பண்ணாங்க, விஜயோட படங்கள் திருமலை மாதிரி படங்கள் ரிலீஸ் பண்ணாங்க. இப்படி நிறைய படங்களை ரீ ரிலீஸ் பண்ணாங்க. அந்த வரிசையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய முத்து படத்தையும் பாஷா படத்தையும் அவருடைய பிறந்த நாளின் போது ரீ ரிலீஸ் பண்ணாங்க. முத்து படத்துக்கு வந்த வரவேற்பு கிட்டத்தட்ட முதல் நாள் முதல் காட்சி எப்படி இருக்கும் ரஜினி படத்துக்கு அந்த மாதிரி அமைஞ்சது. அது குறித்த அந்த FDFS review அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ பெரிய வரவேற்பு அந்த படத்துக்கு. அதே போல் தான் பாஷா படம் எவர் கிரீன், அந்த படத்துக்கும் மிகப்பெரிய வரவேற்பு.
தொடர்ந்து வந்து ரஜினியோட பல படங்களை வந்து ரீ ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதில் எல்லாருடைய கோரிக்கை என்னென்னா, இந்த அண்ணாமலை படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுங்கள் தயவு செஞ்சுங்கிறது தான் பலருடைய கோரிக்கை. 92ல் ரிலீஸ் ஆன படம் இது. 1992 சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் ரஜினிகாந்த், குஷ்பு, ஜனகராஜ், ராதாரவி, சரத்பாபு இவங்கெல்லாம் நடிச்சிருந்த ஒரு படம். தேவா இசையமைச்சிருந்தார். இந்த படத்தில் தான் ரஜினியோட அந்த சூப்பர் ஸ்டார் டைட்டில் கார்டுக்கு வந்து ஒரு வித்தியாசமான மியூசிக்கை தேவா கொடுக்க அது வந்து ரசிகர்கள் மத்தியில் வைரலாக சரியான வரவேற்பு அந்த படத்துக்கு. அண்ணாமலை படம் ரிலீஸ் ஆன காலகட்டத்தில் வந்து எந்த அளவுக்கு அந்த படத்துக்கு வரவேற்பு இருந்ததுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி இருக்கிற வாட்ஸ்அப் அந்த இதை மட்டுமே பார்த்து வளர்கிற பசங்களுக்கு தெரியாது, அல்லது 2K kids கூட அந்த அளவுக்கு தெரியுமான்னு தெரியல. ஏன்னா அண்ணாமலை படம் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஒவ்வொரு தேட்டர் முகப்பிலும் ஒரு சைக்கிளில் ரஜினிகாந்த் பால்கார வேஷத்தில் இருக்கிற ரஜினிகாந்த் கட் அவுட்டு, ஒரு பால் கேனு, முன்னாடி ஒரு டேப் ரெக்கார்டரு, ரீபாக் ஷூ போட்டுக்கிட்டு இருக்கிற ரஜினி, அப்படி ஒரு இது எல்லா நீங்கள் தேட்டர் வாசல்லே நீங்கள் வச்சுருந்தாங்க. ரசிகர்கள் மத்தியில் அப்படி ஒரு வரவேற்பு. அவருக்கு வந்து கட் அவுட்டு, பால் அபிஷேகம் அதுன்னு அப்படி ஒரு அல்லோல் பட்டது. அந்த காலகட்டத்தில் தளபதிக்கு அப்புறமா வந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அண்ணாமலைக்கு தான் மிகப்பெரிய வரவேற்பு. தளபதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா படமும் வந்து பெரிய அளவுக்கு வந்து வசூலில் சாதனை படைச்சது. வெள்ளி விழாவையும் தாண்டி ஓடுச்சு இந்த படம் பல சென்டர்களில். வசூலில் பல கோடிகளை வந்து, அதாவது கோடிகள் அப்படிங்கிறது அன்றைக்கெல்லாம் ரொம்ப அபூர்வம். அது ரஜினி படத்துக்கு மட்டும்தான் சாத்தியம். வசூல் கோடிகளில் அப்படிங்கிறது சாத்தியமானது ரஜினி படத்துக்கு மட்டும்தான். அப்படி ஒரு பல கோடி வசூலை பார்த்த படம் அப்படிங்கிற வரிசையில் அமைஞ்சது இந்த அண்ணாமலை. இந்த படத்தை வந்து என்னைக்கு தேட்டரில் போட்டாலும் சரி அல்லது சின்ன திரையில் போட்டாலும் மக்கள் மத்தியில் அந்த படத்துக்கு அப்படி ஒரு அமோக வரவேற்பை பார்க்க முடிஞ்சது. அண்ணாமலை படம் ரஜினியோட அரசியல் அந்த கேரியர்லேயும் வந்து ஒரு பிள்ளையார் சுழி போட்ட படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த அண்ணாமலை படம் ரிலீஸ் ஆகும்போது முதல்வராக இருந்தது அதிமுகவின் செல்வி ஜெயலலிதா அவர்கள். அந்த நேரத்தில் ரஜினிக்கு இருந்த செல்வாக்கு வந்து ஒரு இமாலய அளவுக்கு பிரமிக்க வைக்கத்தக்கதாக இருந்தது. ஏன்னா அவருடைய மன்றங்கள் அஃபிஷியலாக அதிகாரப்பூர்வமாகவே 30-40,000 மன்றங்களுக்கு அதிகமாக பதிவு பண்ணிட்டாங்க. அதற்கு மேலே பதிவு பண்ண முடியாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து அபரிமிதமான வரவேற்பு அமைஞ்சது. நிறைய பேர் வந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. அதனால் ரஜினி அவர்கள் ஒரு கட்டத்துக்கு பிறகு இந்த மன்றங்கள் பதிவு வந்து நிப்பாட்டுங்கன்னு சொல்கிற அளவுக்கு போயிடுச்சு. அந்த நேரத்தில் ரஜினிக்கு என்ன செல்வாக்கு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜெயலலிதா அவர்கள் தனது உளவுத்துறை மூலமாக தமிழகம் முழுக்க ஒரு சர்வே எடுக்க வச்சாங்க. இதில் என்னென்னா, தமிழகத்தை தாண்டி தமிழகத்தின் எல்லையோர மற்ற மாநிலங்கள் இருக்க அங்கேயும் ரஜினியோட செல்வாக்கு என்னன்னு இவங்க சர்வே எடுத்து அதை கொண்டாந்து ஜெயலலிதா கிட்ட கொடுக்கும்போது அவங்க ஆடி போயிட்டாங்க. என்னடா இருந்தாலும் இப்படி ஒரு வரவேற்பா? ஏன்னா எந்த ஒரு குக்கிராமமாக இருந்தாலும் அங்கே ரஜினி ரசிகன் இருந்தால் ரஜினி ரசிகர் மன்றம் இருந்தது. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து தமிழகம் முழுக்க, தமிழகத்தை தாண்டியும் வந்து மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கிறத ஜெயலலிதா அன்னைக்கு உணர்ந்துக்கிட்டாங்க. அப்போ தான் வந்து எப்படியாவது ரஜினியை அடக்கி வைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க அவங்க. அதிலிருந்து தான் வந்து அந்த பனிப்போர் அவங்களுக்குள்ளே ஆரம்பிச்சது. அதனுடைய விளைவு வந்து இந்த ஆட்சியை அகற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ரஜினிகாந்த் தள்ளப்பட்டார். அதெல்லாம் வந்து பின்னாடி. ஆனால் இந்த ரஜினியுடைய அரசியல் நிலைப்பாட்டுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்ட படம்னா அது வந்து இந்த அண்ணாமலை தான். அண்ணாமலை படத்துலேயே வந்து ஒரு காட்சி வரும், நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு சிவனேன்னு போய்கிட்டு இருக்கேன், என்னை தேவையில்லாமல் சீண்டுனா இந்த அண்ணாமலை சொன்னதையும் செய்வான் சொல்லாததையும் செய்வான் அப்படிங்கிற பஞ்ச் டைலாகை அந்த படத்தில் ரஜினிகாந்த் வச்சார். ஒரு அரசியல்வாதிக்கு எதிராக தான் அதை வச்சார். அதனால் அப்படி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு படம் அண்ணாமலை. ரசிகர்களுடைய அந்த ஏகோபித்த அந்த அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வகையில் அந்த படத்தை திரும்ப ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ப மாட்டீங்க, அந்த படத்துக்கு தொடர்ச்சியாக ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக அமைஞ்சிக்கிட்டு இருக்குது. எல்லோருமே வந்து திகைச்சு போய் பார்க்குறாங்க, என்னடா அந்த படம் கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 வருஷம் ஆகிடுச்சு அந்த படம் ரிலீஸ் ஆகி. 30 வருஷத்துக்கு மேலான ஒரு படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் இப்படி ஒரு ஆதரவு. அதுவும் ரஜினிகாந்த் அரசியலில் இல்லை, அரசியல் எதிர்பார்ப்பு எதுவும் கிடையாது. அவர் வந்து எல்லாருக்குமே பொதுவானவராக மாறி போயிட்டார். இப்போது இந்த சூழலிலும் கூட ரஜினியின் படத்துக்கு, அதுவும் ரீ ரிலீஸ் படத்துக்கு கிடைச்சிருக்கிற இந்த வரவேற்பை பார்த்து எல்லோருமே அசந்து போயிருக்காங்க அப்படின்னா அது மிகையல்ல. இந்த அண்ணாமலையோட கதை என்ன, அண்ணாமலை படத்தில் வர்ற சிறப்பு என்ன, இதையெல்லாம் வந்து நான் இன்னொரு வாட்டி சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். படம் முழுக்க பஞ்ச் வசனங்கள், படம் முழுக்க அனல் தெறிக்கிற சண்டை காட்சிகள், அதே போல் நகைச்சுவைன்னா ரொம்ப டீசெண்டான அந்த நகைச்சுவை, ரொம்ப ரொம்ப டீசெண்டான காதல் காட்சிகள், அதே போல் ரொம்ப மனதை தொடுகிற அந்த நட்பு காட்சிகள், இப்படி வந்து எல்லா வகையிலும் ரசிகர்களை சுண்டி இழுக்கக்கூடிய வகையில் பார்த்து பார்த்து செதுக்கப்பட்ட ஒரு திரைக்கதை தான் இந்த அண்ணாமலையோட திரைக்கதை. இந்த படம் அடைந்த வெற்றிங்கிறது தமிழ் சினிமாவில் ஒரு மைல்கல் அப்படின்னு தான் சொல்லணும். ரஜினியோட கேரியரில் நீங்கள் 90க்கு பிறகு வந்த படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தளபதி, அடுத்து அண்ணாமலை, அடுத்து பாஷா, அப்புறம் முத்து, அப்புறம் அருணாச்சலம், படையப்பா, இப்படி போகுது இல்லையா? இதுக்கு ஆரம்ப நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணாமலை தான் அப்படியே சிகரம் வச்ச மாதிரி நிற்கும். அந்த படத்துக்கு வந்து இன்றைக்கி இவ்வளோ வரவேற்பு கிடைக்குதுன்னா அதுக்கு அது வந்து சும்மா ஏதோ ஃபேக் அல்லது இதால் அதிர்ஷ்டத்தால் கிடைச்ச வரவேற்பு இல்லை. உண்மையிலேயே இன்றைக்கி பார்த்தாலும் அத்தனை கூஸ்பம்பான அந்த நிகழ்வுகள் அந்த படத்தில் இருக்கும். அதை வந்து ரசிகர்கள் என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க. நாமும் கூட அந்த படத்தை இந்த முறை பார்க்கும்போது அந்த 92இல் அந்த படத்தை வந்து பூந்தமல்லி பகவதி தேட்டரில் பார்க்கும்போது என்ன ஒரு உணர்வு இருந்ததோ அதே உணர்வை இப்போதும் நம்மால் உணர முடிஞ்சுது.